السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. ربي يسر ولا تعسر وتمم بالخير وبك نستعين يا فتاح. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أرسله بالحق بشيرا ونذيرا، ما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم بالفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وإنك لعلى خلق عظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: إن من المحبة إلي وأقربكم مني مجلسا يوم القيامة أحسنكم أخلاقا، أو كما قال عليهم الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுக்கே உரித்தாகுக. சலாமும் சலவாத்தும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் நம் உயிரின் மேலான கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அன்பையும் ஷஃபாத்தையும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரபியுல் அவ்வல் மாதத்தினுடைய நான்காவது ஜும்மாவிலே நாம் அமர்ந்திருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதனுடைய வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடியவர்கள் யார் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் வானத்திலும் பூமியிலும் எண்ணில் அடங்காத படைப்புகளை படைத்திருக்கின்றார். அந்த படைப்புகளில் சிறந்த படைப்பாக மனித படைப்பை நான் படைத்திருப்பதாக அல்லாஹ் குரானிலே குறிப்பிட்டு தருகின்றார். சூரா தீன் என்று சொல்லக்கூடிய சூறாவிலே வத்தீனி வஸ்ஸைத்தூன் வதூரி சீனீன வஹாதல் பலதில் அமீன் லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம்.
மனிதனுடைய படைப்பை நான் எப்படி படைத்திருக்கின்றேன் என்று அல்லாஹ் அழகான முறையிலே குறிப்பிட்டு தருகின்றார். லகத் ஹலக்னல் இன்சான ஃபி அஹ்சனி தக்வீம், அழகிய தோற்றத்தில் நாம் மனிதனை படைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றார். அதற்கு முன்பாக ஒரு மூன்று உன்னதமான பொருட்களை சத்தியம் செய்து அல்லாஹ் இங்கே மனிதனுடைய படைப்பினுடைய முக்கியத்துவங்களை நமக்கு உணர்த்துகின்றார். வத்தீனி, அத்தி பழத்தின் மீது சத்தியமாக, வஜைத்தூன், ஜைத்தூன் மரத்தின் மீது சத்தியமாக, வதூரிசீனீன், தூர்சீனா மலையின் மீது சத்தியமாக, வஹாதல் பலதில் அமீன், மக்கமா நகரம் அமைதியான மனிதனுக்கு நிம்மதியை ஏற்படுத்தக்கூடிய இந்த மக்கமா நகரத்தின் மீது சத்தியமாக என்று அல்லாஹ் முக்கியமாக இந்த மூன்று விஷயங்களையும் நான்கு விஷயங்களையும் முக்கியத்துவம் படுத்திவிட்டு அடுத்து சொல்கின்றான், லகத ஹலக்னல் இன்சான ஃபி அஹ்சனி தக்வீன், மனிதனை அழகிய தோற்றத்தில் உருவத்திலே நான் படைத்திருக்கின்றேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த இடத்திலே நமக்கு பதிவு செய்கின்றார். அருமையானவர்களே, இப்போ மனிதன் என்று சொல்லக்கூடிய இந்த படைப்பு இருக்குகின்றதே, எல்லா படைப்புகளையும் விட அது சிறப்பு மிக்கது. சிரிப்பு இருக்குகின்றதே, அது மனிதனிடத்தில் மட்டும்தான் இருக்கக்கூடிய ஒரு இயல்பான ஒரு குணம். அதன் அடிப்படையில் தான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அதை மனிதனுக்கு வழங்கி இருக்கின்றார். மிருகத்திற்கு பழக்குவார்கள், ஆனால் அது பழக்கிய அந்த விதத்திற்கு மாற்றமாக எல்லா நேரத்திலும் அது சிரிச்சுக்கிட்டே இருக்கும். ஆனால் மனிதன் மட்டும்தான் அந்த சிரிப்பு என்று சொல்லக்கூடிய உன்னதமான ஒரு பண்பை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா கொடுத்திருக்கின்றான். இப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பல்வேறுபட்ட பண்புகளை, குணாதிசயங்களை மனிதனுக்குள் தோற்றுவித்து, இது இப்படித்தான் நீ உன்னுடைய குணத்தை அமைத்து கொள்ள வேண்டும், உன்னுடைய பண்பாடுகளை அமைத்து கொள்ள வேண்டும் என்று வழிகாட்டியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நமக்கு தந்திருக்கின்றார். அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, மனிதர்களுடைய படைப்புகளை கொஞ்சம் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னார். ஒருவருடைய முகத்தை போன்று இன்னொருடைய முகம் இருக்காது. கொஞ்சம் நல்லா சிந்திச்சு பாருங்க. ஒருவருடைய முகத்தை போன்று இன்னொருடைய முகம் இருக்காது. ஒரு குடும்பத்தில் 5 நபர்கள் இருக்கின்றார் என்று சொன்னால் 5 நபர்களுடைய முகமும் வேறுபட்டு இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இப்படி மனிதனை சிறப்புப்படுத்தி மிக சிந்திக்கக்கூடிய விதத்திலே மனிதனுடைய படைப்பை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். மனிதர்களில் மிகவும் சிறந்தவர்கள், குணத்தால் சிறந்தவர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
யாரிடத்திலே குணம் இருக்குகின்றதோ அவரிடத்தில் எல்லாம் வந்து சேரும், எல்லா நற்பாக்கியங்களும் அவர்களிடத்தில் கிடைக்கும் என்று நபிகளாருடைய வாக்கு இருக்குகின்றது. கண்ணாடி பார்க்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு துவாவை கற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். அல்லாஹும்ம ஹஸ்ஸின் ஹுலுகி, யா அல்லாஹ் என்னுடைய குணத்தை அழகாக்குவாயாக. கமா ஹஸ்ஸன்த ஹல்கி, எப்படி என்னுடைய தோற்றத்தை நீ அழகாக ஆக்கினாயோ அதே போன்று என்னுடைய குணத்தையும் நீ அழகாக்குவாயாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணாடி பார்க்கும் பொழுதும் மனிதனுடைய குணம் சிறந்து இருக்க வேண்டும் என்பதை, குணத்தால் சிறந்தவர்கள்தான் உயர்ந்தவர்கள், சிறந்தவர்கள் என்ற ஒரு உன்னதமான தத்துவத்தை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஹதீஸின் வாயிலாக சொல்லித் தருகின்றார்கள். அருமையானவர்களே, அழகான படைப்புக்கு சொந்தக்காரன் மனிதன் மட்டும்தான். அந்த அழகிய படைப்பிடத்திலே வரவேண்டிய பண்புதான் இந்த குணம். மிக சிறந்த குணம் யாரிடத்திலே இருக்குகின்றதோ அவர் அழகான படைப்புக்கு சொந்தக்காரான மனிதர்களில் உயர்ந்தவர் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். குணம் இல்லாதவர்களிடத்தில் இன்று குடும்ப ரீதியாக நாம் சிந்தித்து பார்க்கக்கூடிய நேரத்திலே மனைவியிடத்திலே குணம் இல்லை என்று சொன்னால் தவிக்கக்கூடிய கணவன்மார்களுடைய பாடு என்ன? அதே போன்று குணமில்லாத கணவனிடத்தில் மனைவி படக்கூடிய பாடு என்ன? ஆக குணத்தால் சிறந்தவர்கள் தான் மனிதர்களில் சிறந்தவர்கள் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நிறத்தை விட ஒருவர் நிறத்தால் கருத்தவராக இருக்கிறார், அவர் உயர்ந்த குணத்தை பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் அவர் எல்லா மனிதர்களையும் விட சிறந்தவர் என்று நபிகளாருடைய சொல்லு இருக்குகின்றது. எனவேதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிகளாருடைய பண்புகளை குர்ஆனிலே சொல்லும் பொழுது வ இன்னக லஅலா குலுக்கின் அஸீம், நபியே உங்களை நாம் அழகான நற்குணத்திலே நாம் உங்களை படைத்திருக்கிறோம், அழகிய நற்குணத்தால் உங்களை நாம் படைத்திருக்கின்றோம், உங்களிடத்தில் அழகிய குணம் இருக்குகின்றது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிகளாருடைய பண்புகளை நமக்கு குறிப்பிடுகிறான். பெரியோர்களே, சகோதரர்களே, ஆக மனிதனுக்கு குணம்தான் அழகு. குணத்தை வைத்துதான் ஒரு மனிதனுடைய மதிப்பு ஏறுகின்றது, கண்ணியமும் கௌரவமும் உயர்கின்றது என்பதை நாம் நம்முடைய அனுபவ ரீதியான ஒரு நடைமுறைகளை நாம் புரிந்து கொள்ள முடியும்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை எதிர்த்த எதிரிகளிடத்திலும் அழகிய குணங்களோடு அவர்கள் நடந்திருக்கின்றார்கள். அதன் காரணமாக ஏராளமானவர்கள் இஸ்லாத்தை தழுவி இருக்கின்றார்கள் என்பது வரலாறுகளில் ஹதீசுகளில் வரக்கூடிய தகவல்கள். பத்ருடைய யுத்தம் அது நடந்து முடிகின்றது. 70 நபர்கள் கைதிகளாக பிடிக்கப்பட்டு மஸ்ஜிது நபவியினுடைய தூண்களில் கட்டி வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கைதிகளை கண்காணிப்பதற்காக வேண்டி அவர்களுக்கு உணவு தேவைப்பட்டால் உணவு கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு தண்ணீர் தேவைப்பட்டால் தண்ணீர் கொடுக்க வேண்டும், அவர்களை கண்ணியமாக நடத்த வேண்டும் என்று கைதிகளிடத்திலும் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்களிடத்தில் அறிவுரையாக வழங்கி அதற்கு சில நபர்களை நியமனம் பண்ணி ஒரு குழுவை அந்த கைதிகளை நல்லபடியாக கவனிப்பதற்கு ஏற்படுத்தினார்கள். சஹாபாக்கள் தினமும் கைதிகளை கண்காணிப்பது, அவர்களுக்கு தேவையானவைகளை நிறைவேற்றி கொடுப்பது அவருடைய வழமையாக இருந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிது நபவியில் அன்றைய இரவு தங்கி இருக்கின்றார்கள். கைதிகளை கண்காணிப்பதற்குண்டான சஹாபா பெருமக்களும் தங்கியிருக்கின்றார்கள். இப்பொழுது இரவு நேரத்திலே ஒரு பகுதியிலிருந்து முணங்கக்கூடிய சத்தம் ஏற்படுகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சப்தத்தை கேட்டு யார் முணங்குவது என்று சஹாபாக்கள் அந்த கைதிகளிடத்திலே வந்து பார்க்கின்றார்கள். ஒருவர் அழுது கொண்டு இருக்கின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைதிகளிடத்திலே வந்து நடக்கக்கூடிய நிகழ்வுகளை சஹாபா பெருமக்கள், அந்த பொறுப்புக்காக வேண்டி போடப்பட்டிருந்த சஹாபா பெருமக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்காமல் கைதிகள் இருக்கக்கூடிய இடத்திலே என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை பார்ப்பதற்காக வேண்டி அந்த பொறுப்புதாரிகள் வருகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கைதி முணங்கிக் கொண்டு அழுது கொண்டு இருக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கைதியிடத்திலே சென்று, ஏன் அழுகிறீர், எதற்காக வேண்டி அழுகின்றீர்கள் என்று அந்த கைதியிடத்திலே கேட்கக்கூடிய நேரத்திலே, பாதுகாப்புக்காக வேண்டி தூணிலே கைதிகளை கட்டி வைத்திருந்தார்கள். அதிலே ஒரு கைதியினுடைய கையினுடைய கயிறு மிகவும் இறுக்கமாக கட்டப்பட்டிருந்தது. எனவே அந்த வலியை தாங்க முடியாமல் அந்த கைதி அழுது கொண்டிருந்தார். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கயிற்றை கழற்றி லேசான முறையிலே கட்டிவிட்டார்கள். இப்பொழுது அந்த கைதி கைதியினுடைய அழுகல் சப்தம் குறைந்தது, முனங்கல் தீர்ந்தது, அவர் தூங்கினார். பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு நடந்து கொண்டது யார் என்று ஹதீஸ்களில் நாம் பார்க்கக்கூடிய நேரத்திலே, அன்றைய காலத்தில் இஸ்லாத்தை தழுவாத நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பெரிய தந்தை அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா என்பவர்கள், அவர்களுடைய கைதான் இறுக்கமாக கட்டப்பட்டிருந்தது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கயிற்றை கழற்றி லேசான முறையிலே கட்டினார்கள். சஹாபாக்கள் எல்லாம் அந்த கைதிகளை கண்காணிப்பதற்காக வேண்டி ஏற்படுத்தப்பட்ட குழுக்களில் இருக்கக்கூடிய சஹாபாக்கள் எல்லாம் பெருமானாருடைய பெரிய தந்தை, எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய பெரிய தந்தையின் மீது வைத்திருக்கக்கூடிய பாசத்தின் காரணமாகத்தான் இவ்வாறு செய்திருக்கின்றார்கள் என்று நினைத்து கொண்டார்கள். கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, மறுநாள் காலையிலே பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே அந்த சஹாபாக்கள் வந்தார்கள். யா ரசூலல்லாஹ், இன்றைய தினம் எல்லா கைதிகளும் விடுதலை செய்யப்பட இருக்கின்றார்கள். அவர்களிடத்திலே பிணை தொகையை வாங்கி கொண்டு நாம் விடுதலை செய்ய இருக்கின்றோம். நீங்கள் உங்களுடைய பெரிய தந்தை அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களை நீங்கள் விடுதலை செய்யலாம், அவரிடத்தில் எந்த விதமான பிணைத்தொகையும் நீங்கள் வாங்காமல் நீங்கள் விடுதலை செய்யலாம், நாங்கள் எல்லோரும் சம்மதிக்கிறோம் யா ரசூலல்லாஹ் என்று அந்த கைதிகளுடைய குழுக்களில் இருந்த சஹாபாக்கள் எல்லாம் சொல்கின்றார்கள். நீங்கள் அளவு கடந்த பாசம் நேசத்தின் காரணமாகத்தான் நீங்கள் நேற்றைய தினம் உங்களுடைய பெரிய தந்தையினுடைய கையிலே கட்டப்பட்டிருந்த கயிற்றை நீங்கள் அவிழ்த்து விட்டீர்கள். எனவே அவரிடத்தில் பிணைத்தொகை நீங்கள் வாங்க வேண்டாம் யா ரசூலல்லாஹ் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே அந்த குழுவிலே இருக்கக்கூடியவர்கள் சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு திருகம் கூட வாங்காமல் நான் விடமாட்டேன். எந்த ஒரு கைதியும் இது போன்ற நிலையில் ஆக்கப்பட்டிருந்தாலும் நான் அவருடைய கையை இறுக்கமாக கட்டப்பட்டிருப்பதன் காரணமாக இது போன்ற நிலைப்பாடு வேறு யாரிடத்தில் இருந்தாலும் நான் அவிழ்த்து விட்டிருப்பேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக நாம் வரலாற்று நிகழ்ச்சிகளை பார்க்க முடிகின்றது. ஆக எதிரிகளிடத்திலும் கருணை காட்டியவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தன்னிடத்தில் பிடிக்கப்பட்டிருந்த கைதிகளிடத்திலும் சலுகை காட்டி அவர்களுடைய கண்ணியங்களை கௌரவங்களை உயர்த்தியவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாரிடத்திலும் பாரபட்சம் இல்லாமல் சமமாக நடந்தவர்கள் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
எனவே அற்புதமான குணங்களுக்கு சொந்தக்காரர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே தான் அல்லாஹ் இன்னக லஅலா ஹுலுக்கின் அலீம், யா ரசூலல்லாஹ் நீங்கள் அழகான குணத்தில் நீங்கள் இருக்குகின்றீர்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிட்டு தருகின்றார். நல்ல குணம் யாரிடத்தில் இருக்குகின்றதோ, பொதுவாக நம்மிடத்தில் இருக்கக்கூடிய இயல்பான குணம் நல்லவதாக இருந்தது என்று சொன்னால் நல்ல நண்பர்கள் நம்மிடத்திலே வந்து சேருவார்கள், நல்ல குடும்பத்தினர்கள் நமக்கு அமைவார்கள், நல்ல மனைவி நமக்கு அமைவார்கள், நமக்காக வேண்டி துவா செய்யக்கூடிய பெற்றோர்கள் நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உருவாக்குவான். ஆக நல்ல குணத்தின் காரணமாக இப்படிப்பட்ட பாக்கியங்களை நாம் பெறலாம். யாரிடத்திலே இந்த நல்ல குணம் இல்லையோ அவர்கள் இப்படிப்பட்ட பாக்கியங்களை இழக்கக்கூடிய சூழல் ஏற்படும் என்பதை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள முடிகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னை தாக்க வந்தவர்களிடத்திலும் பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் அவர்களிடத்திலும் கருணையோடு வாழ்ந்திருக்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபத்தஹே மக்கா, மக்கமா நகரம் ஹிஜ்ரி 8 வெற்றி கொள்ளப்படுகின்றது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலாவுடைய தந்தை அபூ குஹாஃபா அவர்கள் அப்பொழுது இஸ்லாத்தை தழுவவில்லை. மக்கமா நகரம் வெற்றி கொள்ளப்பட்டு இருக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வயதான தன்னுடைய தந்தையை அழைத்து வந்து பெருமானார் இடத்தில் இவர் கலிமாவை மொழிந்து இஸ்லாத்திலே தன்னை இணைத்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கிலே தன்னுடைய தந்தையை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அழைத்து வருகின்றார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெருமானாரை விட 2 வயது இளையவர். பெருமானாருக்கு நபி பட்டம் கொடுக்கும் பொழுது 40 வயது, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு 38 வயது. இப்போ இந்த நிகழ்வு நடக்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 60 வயது, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு 58 வயது. அப்போ அவர்களை பெற்றெடுத்த தந்தையினுடைய வயது என்ன? இப்போ அந்த வயதான அபு குஹாஃபா என்று சொல்லக்கூடிய தன்னுடைய தந்தையை பெருமானாருடைய சமூகத்திற்கு அழைத்து வந்து கலிமா சொல்லி இவர்களை இஸ்லாத்தில் இணைத்து விட வேண்டும் என்ற நோக்கிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சமூகத்திற்கு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அழைத்து வருகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த காட்சியை பார்த்து, அபூபக்கரே, என்ன காரியம் செய்து விட்டீர்? நீங்கள் என்னிடத்தில் ஒரு வார்த்தை சொல்லி இருந்தால் நம்முடைய தந்தை இருக்கக்கூடிய இடத்திற்கு வந்து நான் கலிமா சொல்லிக் கொடுத்திருப்பேன் அல்லவா, இப்படி வயதானவர்கள் நீங்கள் சிரமப்படுத்தி விட்டீர்களே என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா இடத்திலே சொன்னதாக நாம் பார்க்க முடிகின்றது. இப்போ அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், யா ரசூலல்லாஹ் வஹுவ உஃபா யபுகி அன்தலா, இவர் உங்களிடத்தில் வந்தால் தான் அது சரியா இருக்கும், உங்களிடத்தில் வந்து உங்களை நேரில் சந்தித்து அவர் கலிமா சொன்னால்தான் அது சரியாக இருக்கும் யா ரசூலல்லாஹ் என்று பெருமானாரிடத்திலே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய தந்தையை அழைத்து வந்து இஸ்லாத்திலே இணைத்து கலிமா சொல்லி தீனுல் இஸ்லாத்தில் இணைத்ததாக நாம் பார்க்க முடிகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ குஹாஃபா அப்பொழுது நரைத்து அடர்த்தியான தாடி அவர்களிடத்திலே தொங்கிக் கொண்டு இருக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ குஹாஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலாவுடைய தந்தையிடத்திலே சொன்னார்கள், நீங்கள் கொஞ்சம் கலரை அடித்துக் கொள்ளலாமே. கலர் என்று சொன்னால் பெருமானார் சொல்லக்கூடியது மருதாணி, நாம போடுற மாதிரி டை கிடையாது. அதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வாசகத்தை தவறாக இந்த உம்மத்து புரிந்து கொள்ளும் என்ற நோக்கில்தான் அடுத்த ஒரு வார்த்தையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். வயஸ்தனிபு ஷபாப், நீங்கள் உங்களுடைய முடிக்கு நீங்கள் கருப்பு நிறத்தை நீங்கள் அடித்து விடாதீர்கள், டையை நீங்கள் அடித்து விடாதீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நரைத்திருந்தால் அதில் கொஞ்சம் மருதாணியை இட்டுக் கொள்ளுங்கள், இது சுன்னத் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூகத்திற்கு உணர்த்தி இருக்கின்றார்கள். இன்னைக்கு 65-70 வயசெல்லாம் கருகருன்னு இருக்குது. என்னான்னு பார்த்தா 5 ரூபாய்க்கு எல்லாம் வந்துருச்சு. தலையிலிருந்து தாடியிலிருந்து எல்லாமே கருப்பாக இருக்குது. நம்ம 47 வயசாக எதுக்கு கரு நல்லா நரைச்சி போச்சு, 60-70 வயசானவெல்லாம் கருகருன்னு இருக்கிறாங்களே எப்படி அப்படின்னு பார்த்தா அது இயற்கையிலே அல்லாஹ் கொடுத்துருந்தா அல்ஹம்துலில்லாஹ். நிறைய பேர் விசாரித்த வழியில் எல்லாம் அந்த 5 ரூபா டை செய்கிற வேலை தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இடத்திலே நரைத்தவர்களிடத்தில் நீங்கள் மருதாணி இட்டு கலரை நீங்கள் உண்டாக்கி கொள்ளுங்கள் என்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னொரு ஒரு வார்த்தையை சொல்வதை இந்த உம்மத் கொஞ்சம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். யாருக்கு நரைத்து விட்டதோ, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு அதாபு கொடுப்பதற்கு வெட்கப்படுகின்றான். நரைத்தவர்களுக்கு அதாபு கொடுப்பதற்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் வெட்கப்படுகின்றான். இன்னல்லாஹ யஸ்தஹி ஐ யுஅதிப பிஸ்ஸைஃப். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தாடியிலும் தலையிலும் நீங்கள் வெள்ளை வந்து விட்டவர்கள், அவர்களிடத்தில் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அதாபு கொடுப்பதற்கு வெட்கப்படுகின்றான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்ப நரைத்தவர்களுடைய விஷயத்திலே அல்லாஹ் அதாபு கொடுப்பதற்கு வெட்கப்படுறான்னா நம்ம பாவம் செய்யாமல் இருக்கணும். பாவம் செய்வதிலிருந்து நம்ம வெட்கப்படணும். நன்மைகள் செய்வதற்கு நாம் ஆசை காட்ட வேண்டும், அதில் முனைப்பு காட்ட வேண்டும் என்பது இந்த இடத்திலே நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய பாடம். பாவம் செஞ்சுட்டு அல்லாஹ் என்னை நரமுடி இருக்கனால மன்னிச்சிருவான்னு நீங்கள் கற்பனை மட்டும் எண்ணிராதீங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெட்கப்படுகிறான் என்று சொன்னால் பாவம் செய்யாமல் நாம் இருந்து அமல்களில் நாம் ஈடுபட வேண்டும் என்பதை இங்கே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வலியுறுத்தி சொல்கின்றார்கள். பெரியோர்கள், சகோதரர்களே, எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அற்புதமான குணங்களின் மூலமாகத்தான் லட்சோபல மனிதர்களை வென்றெடுத்தார்கள். எதிரிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே பைஅத்தாகி இஸ்லாத்திலே தன்னை சாதாரண அடியார்களாக இணைத்து கொண்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய அன்பு உங்களுக்கு வேண்டுமா? யாருக்கு தான் பெருமானாருடைய அன்பு வேணான்னு சொல்லிடுவோம். பெருமானார் கேட்கின்றார்கள், என்னுடைய அன்பு உங்களுக்கு வேண்டுமா? இன்ன மினல் முஹப்பத்தி இலைய, உங்களில் எனக்கு மிகவும் பிரியமானவர் யார் தெரியுமா? அடுத்து ஒரு வாசகத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்றார்கள், வ அக்ரபிக்கும் மின்னி மஜ்லிசன் யௌமல் கியாமா, கியாமத்து நாளிலே என்னோடு அமர்வதற்கு விரும்பக்கூடியவர்கள் யார் உங்களிலே யார் தெரியுமா? பெருமானாரோடு அன்பு கிடைக்கணும். அதே போன்று பெருமானாரத்தில் அருகில் இருக்கக்கூடிய பாக்கியம் உங்களில் யாருக்கு கிடைக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு சொல்லும் பொழுது, யாரிடத்திலே அஹ்சனுக்கும் அஹ்லாக்கா, யாரிடத்திலே அழகான குணம் இருக்குகின்றதோ அவர் நாளை கியாமத்தில் என்னோடு அருகில் இருப்பார், என்னுடைய அன்பு அவர்களுக்கு ஏற்படும் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அருமையான பெரியோர்களே, சகோதரர்களே, மனிதன்தான் ஆக அனைத்து படைப்பையும் விட உயர்ந்த படைப்பு, கண்ணியமான படைப்பு. எனவே நாம் வாழக்கூடிய காலங்களில் மனிதர்களுக்கு மறுவர் முகப்பத்தோடு அன்பு காட்டி அவர்களுடைய துக கஷ்டங்களில் பங்கு பெற்று அவர்களுக்கு உதவக்கூடிய மனப்பான்மை நம்மிடத்தில் வர வேண்டும். ஆக எல்லா விதங்களிலும் குணசீலர்களாக, நற்குணம் பெற்றவர்களாக நாம் வாழும் பொழுது பெருமானாருடைய முஹப்பத்து கிடைக்குகின்றது. நாளை பெருமானாரோடு இருக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்குகின்றது. அல்லாஹ் அந்த நசீபை நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.